ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பேசலாம். இனி இரவு வணக்கம் உறவுகளே, வாங்க பேசலாம். சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? என்ன டின்னர் இன்னைக்கு? இன்னைக்கு டே எப்படி போச்சு? உங்கள் வாழ்க்கையோட சுவாரஸ்யமான நிகழ்வுகளை ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கும். லைவ் வாங்க பேசலாம். எங்கள் சேனல் ஓப்பன் பண்ணி பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை போல் ஃப்ரெண்ட்ஸ் தான் சப்போர்ட் பண்ணணும். அன்பு உறவுகளே, லைவுக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சேட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனல் ஓப்பன் பண்ணி பாருங்கள், வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க அன்பு உறவுகளே, சேட் பண்ணுங்கள், பேசலாம். இந்த நாள் இனிய நாளாக முடிந்திருக்கும்னு நம்புகிறேன்.
ஒருத்ததான் சொல்கிறேன்.
வாங்க பேசலாம், சேட் பண்ணுங்கள். சேனல் ஓப்பன் பண்ணி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை போல் ஃப்ரெண்ட்ஸ் தான் சப்போர்ட் பண்ணணும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வீடியோஸ் பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பேசலாம். உங்களை போல் ஃப்ரெண்ட்ஸ் தான் சப்போர்ட் பண்ணணும். லைவுக்கு அப்படி லைக் பண்ணுங்கள், சேனல் ஓப்பன் பண்ணி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். டியர் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பேசலாம். சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? இன்றைக்கி டே எப்படி போச்சு? உங்கள் வாழ்க்கையில் நடந்த ரொம்ப சுவாரஸ்யமான நிகழ்வுகள் ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு வாழ்க்கைக்கு முன்னுதாரணமாக இருக்கும். உங்களோட ஹார்ட்னஸ் டைமை எப்படி ஓவர் கம் பண்ணி வந்தீங்க ஷேர் பண்ணுங்கள். லைவுக்கு அப்படியே லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சேட் பண்ணுங்கள், பேசலாம். இனிய இரவு வணக்கம் உறவுகளே, சேட் பண்ணுங்கள். சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? 8 பேர் பார்க்குறாங்க, பேச. ஹாய், சேட் பண்ணுங்கள், பேசலாம். அன்பு உறவுகளே, சேட் பண்ணுங்கள், லைவுக்கு லைக் பண்ணுங்கள். உங்களை ஃபோர் ஃப்ரெண்ட்ஸ் தான் சப்போர்ட் பண்ணணும், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேட் பண்ணுங்கள், பேசலாம். லைக் பண்ணுங்கள், லைவுக்கு சேனல் ஓப்பன் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அன்பு உறவுகளே, சேட் பண்ணுங்கள், பேசலாம். என்ன டின்னர் இன்னைக்கு? சேட் பண்ணுங்கள், பேசலாம்.
ஹாய், வாங்க பேசலாம்.
எங்கள் சேனல் ஓப்பன் பண்ணி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை போல் உறவுகள் தான் சப்போர்ட் பண்ணணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 25 பேர் பார்க்குறாங்க. ஹாய் ஃப்ரெண்ட், சேட் பண்ணுங்கள், பேசலாம்.
மெசேஜ் பண்ணுங்க, சேட் பண்ணுங்க.
அன்பு உறவுகளே, எங்கள் சேனல் ஓப்பன் பண்ணி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காமெடி வீடியோஸ், கப்புள்ஸ் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம், சப்போர்ட் பண்ணுங்கள். Please support me friends. அன்பு உறவுகளே, சப்போர்ட் பண்ணுங்கள், சேட் பண்ணுங்கள், பேசலாம். சேட் பண்ணுங்கள் உறவுகளே. இன்றைக்கி டே எப்படி போச்சு? நாளைக்கு என்ன ஸ்பெஷல் ப்ரோக்ராம் இருக்குது? சேட் பண்ணுங்கள், பேசலாம்.
65.
23 பேர்.
வாங்க பேசலாம், வாங்க சேட் பண்ணுங்க.
அன்பு உறவுகளே, சேட் பண்ணுங்கள், பேசலாம்.
இந்த நாள் இனிய நாளாக அமைந்திருக்கும்னு நம்புகிறோம். நாளை பொழுது நல்லதாக அமையட்டும். அனைவரும் நலமுடன் வளமுடன் வாழ வேண்டும். சேட் பண்ணுங்க, பேசலாம். என்ன டே, என்ன டின்னர் இன்னைக்கு, என்ன ஸ்பெஷல் டின்னர், இன்னைக்கு டே எப்படி போச்சு, உங்கள் வாழ்க்கையில் சுவாரஸ்யமாக நடந்த நிகழ்வுகள் ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கும்.
யாருமே சேட் பண்ண மாட்டேங்கிறாங்களே.
சேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பேசலாம்.
லைவில் இருக்கீங்க 27 பேர், சேட் பண்ணுங்கள். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பு உறவுகளே, சகோதர சகோதரிகளே, சப்போர்ட் பண்ணுங்கள்.
சப்போர்ட் பண்ணுங்க.
லைவுக்கு லைக் பண்ணுங்கள். சேனல் ஓப்பன் பண்ணி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களால் தான் நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை போல் அன்பு உள்ளங்கள் தான் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் வாழ்க்கையில் பல கஷ்டத்தை தாண்டி தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம்.
வாங்க சேட் பண்ணுங்க.
தொடர்ந்து உங்களை போல் அன்பு உள்ளங்களோட ஆசீர்வாதங்கள் தான். சப்போர்ட் பண்ணுங்கள், சேட் பண்ணுங்கள், பேசலாம். யாரும் சேட் பண்ண மாட்டேங்கிறீங்க அன்பு உறவுகளே, சேட் பண்ணுங்கள், பேசலாம். சாப்பிட்டாச்சுங்களா? என்ன டின்னர், என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? Hi Salem star Senthil message பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கீங்களா? நீங்கள் என்ன ஊர்? சேட் பண்ணுங்கள், பேசலாம். உறவுகளே, நாங்கள் சேலம், நேட்டிவ் சேலம், இப்போ இருக்கிறது ஒசூர். சேலம் ஃப்ரெண்ட்ஸு, மற்ற எல்லா ஃப்ரெண்ட்ஸும் மெசேஜ் பண்ணுங்கள், பேசலாம். ஒசூரில் யாராச்சும் இருக்கீங்களா? லைவுக்கு அப்படியே லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? நாளைய பொழுது அனைவருக்கும் நல்ல பொழுதாக இருக்கட்டும். சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டாச்சுங்களா? சேலம் ஸ்டார் செந்தில் அப்படியே லைக் பண்ணுங்கள், சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறீங்க யாரும் சேட் பண்ண மாட்டேங்கிறீங்களே, சேட் பண்ணுங்கள், பேசலாம். உங்களை போல் அன்புள்ளங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். லைக் பண்ணுங்கள் லைவுக்கு. சேனல் ஓப்பன் பண்ணி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அன்பு உறவுகளே, நாங்கள் சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? சேலம் ஸ்டார் செந்தில் சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாரும் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். சேனல் ஓப்பன் பண்ணி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை போல் அன்புள்ளங்கள் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணணும். புது புது ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க தான் லைவ் வந்திருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் சேட் பண்ணுங்கள், பேசலாம். என்ன ஸ்பெஷல் இன்றைக்கி? டின்னர்ஸ் ஆச்சுங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? இன்றைக்கி நாள் எப்படி போச்சு? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சேட் பண்ணுங்கள், பேசலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பர்த்டே கொண்டாடின அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். திருமண நாள் கொண்டாடின அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் வாழ்த்துக்கள். இன்று போல என்றும் வாழ வேண்டும். நாளைக்கு பர்த்டே கொண்டாடுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே. நான் சேலம் மெசேஜ் பண்ணுங்க. நீங்கள் என்ன ஊர்? நாங்கள் சேலம். சேலம் செந்தில். நீங்கள் என்ன ஊர்? வந்து நாளைக்கு திருமண நாள் கொண்டாடுற அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி வெட்டிங் அனிவர்சரி. அன்பு சகோதரர்களை சேட் பண்ணுங்கள், பேசலாம். சேட் பண்ண மாட்டேங்கிறீங்க. லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சேட் பண்ணுங்கள், பேசலாம். என்ன டின்னர் சாப்பிட்டாச்சுங்களா? நீங்கள் டே எப்படி போச்சு? சேட் பண்ணுங்கள் உறவுகளே, பேசலாம். அன்பு சகோதர சகோதரிகளை சேட் பண்ணுங்கள்.
20 பேர் இருக்காங்க. 20 பேர் இருக்காங்க.
பேச மாட்டேங்கிறாங்க யாரும், ஒருத்தர் கூட சேட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அன்பு உறவுகளை சேட் பண்ணுங்கள், பேசலாம். டியர் சிஸ்டர் பிரதர்ஸ் சேட் பண்ணுங்கள். அன்பு உறவுகளை சேட் பண்ணுங்கள், பேசலாம். பிக் பாஸ் யாரெல்லாம் பார்ப்பீங்க? டைட்டில் வின்னர் யாராக இருக்குன்னு நினைக்கிறீங்க? அர்ச்சனாவா, தினேஷா, இல்லை பூர்ணிமா, மாயா புள்ளிகங்கா, இல்லை நிக்சனா, விசித்ராவா? யார் வின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? சேட் பண்ணுங்கள், பேசலாம். ரீசெண்டாக என்ன ஃபிலிம் பார்த்தீங்க? அந்த ஃபிலிமில் என்ன பிடிச்சிருந்துச்சு? நேச்சுரல் கதையா இல்லை ஹீரோயிசமா? உங்களுக்கு எந்த ஹீரோயின் பிடிக்கும்? எந்த ஹீரோ பிடிக்கும்? லவ் ஸ்டோரி பிடிக்குமா? சொல்லுங்கள், சேட் பண்ணுங்கள். Screen shot. Hi friends, chat பண்ணுங்கள், பேசலாம்.
அப்படி
சேனல் ஓப்பன் பண்ணி பாருங்கள். சேனல் ஓப்பன் பண்ணி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படி
அது
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சேட் பண்ணுங்கள், பேசலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சேனல் ஓப்பன் பண்ணி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு 1000த்துக்கு இன்னும் ஒரு சப்ஸ்கிரைபர் வேணும்.
1000வது சப்ஸ்கிரைபர் ஒரே ஒருத்தர்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த லக்கி பர்சன் யாருன்னு தெரியல. 999 இருக்குது. ஒருத்தர் கண்டிப்பாக ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். லைவில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே லைவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் ஓப்பன் பண்ணி Vadivelu_5Gன்னு இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அன்பு உறவுகளே, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த 1000th luckiest person யாருன்னு தெரியல. Please subscribe and support me friends. Channel open பண்ணி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சப்ஸ்கிரைபர் வேணும், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டியர் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டாச்சுங்களா? லைவுக்கு லைக் பண்ணுங்கள், சேட் பண்ணுங்கள், பேசலாம். உங்களோட அன்புள்ளவங்களோட சந்தோஷம்.
வந்துருச்சு.
1K reach ஆயிடுச்சு. சந்தோஷம். யாரோ சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எங்களுடைய மனமார்ந்த நன்றி. 1K சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
Thank you, ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி. 1K reach ஆயிடுச்சு. இது உங்களால் தான் சாத்தியம். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருக்கு உங்களுக்கு வீடியோஸு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களை போல் அன்புள்ளங்கள் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணணும். அன்பு உறவுகளே சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைவுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை போல் அன்புள்ளங்களோட ஆதரவில் தான் நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். 1K subscriber reach பண்ணிட்டு ரொம்ப நன்றி. பேச உறவுகளே லைவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேட் பண்ணுங்கள், பேசலாம். சாப்பிட்டீங்களா? அன்பு உள்ளங்களே சேட் பண்ணுங்கள், பேசலாம். லைக் பண்ணுங்கள். யாரும் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, சேட் பண்ண மாட்டேங்கிறீங்க. உறவுகளே சேட் பண்ணுங்கள், பேசலாம். உங்கள் வாழ்க்கையில் சுவாரஸ்யமாக நடந்த ஏதாச்சும் நிகழ்வுகள் ஷேர் பண்ணுங்கள். மக்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கும். நிறைய பேர் அதை பார்த்து ஃபாலோ பண்ணி மேலே வருவாங்க. எப்படி உங்களோட ஹார்ட்னஸ் டைம் ஓவர் கம் பண்ணி வந்தீங்க சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
9 பேர் லைவ்ல இருக்காங்க, யாருமே சேட் பண்ண மாட்டேங்கிறாங்க.
அன்பு உறவுகளே
ஹாய், சேட் பண்ணுங்க, வாங்க பேசலாம், வாங்க. யாருமே பேச மாட்டேங்கிறீங்களே,
நீ பேசல பாரு, அங்கே ஒரு நம்பர் பார்த்துட்டு இருக்காது.
வாங்க பேசலாம், சேட் பண்ணுங்க ப்ளீஸ்.
உறவுகளே 1K subscriber reach பண்ணிட்டோம். உங்களை
ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றிங்க.
போல் அன்பு உள்ளங்கள் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. சேட் பண்ணுங்கள், பேசலாம், லைக் பண்ணுங்கள். அப்படியே டியர் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைவுக்கு லைக் பண்ணுங்கள், சேட் பண்ணுங்கள், பேசலாம். தொடர்ந்து உங்களை போல் அன்பு உள்ளங்கள் தான் ஆதரவு பண்ணுறீங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களால் தான் நாங்கள் இவ்வளோ தூரம் ரீச் ஆகிருக்கோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உறவுகளே புது புது உறவுகள் வருந்தால் லைவ் வந்திருக்கோம், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு எப்பவும் தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அன்பு உள்ளங்களே, அன்பு சகோதர சகோதரிகளே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். 4 பேர் பார்க்குறீங்க, சேட் பண்ண மாட்டேங்கிறீங்களா? அன்பு உறவுகளை சேட் பண்ணுங்கள். நாங்கள் சேலம் நேட்டிவ், ஒர்க் பண்ணுறது ஒசூர். நீங்கள் என்ன ஊர்? சேட் பண்ணுங்கள், பேசலாம். சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா?
9 பேர் இருக்காங்க.
சேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். அன்பு உள்ளங்களே தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சேட் பண்ணுங்கள், பேசலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைவுக்கு லைக் பண்ணுங்கள். அன்பு உறவுகளே, இந்த நாள் இனிய நாளாக அமைந்திருக்கும். நாளை பொழுது நல்ல பொழுதாக அமையட்டும் அனைவருக்கும். எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டுகிறேன். தொடர்ந்து லைவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். டியர் ஃப்ரெண்ட்ஸ், We are expecting your valuable comments. Please support me friends. Subscribe our channel to reach higher goal. Please support. Subscribe பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஒருத்தர் கூட சேட் பண்ண மாட்டேங்கிறாங்கப்பா.
சேட் பண்ண மாட்டேங்கிறீங்களே யாரும். அன்புள்ளங்களே சேட் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நல்லா லைக் பண்ணுங்க, நல்லா கமெண்ட் பண்ணுங்க. அன்புறவுகளை சேட் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? உங்கள் வாழ்க்கையில் நடந்த சுவாரஸ்யமான நிகழ்வுகளை ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு அது முன்னுதாரணமாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், பேசலாம், சேட் பண்ணுங்கள். அன்பு உறவுகளே லைக் பண்ணுங்கள். யாரும் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அன்பு உறவுகளே சப்போர்ட் பண்ணுங்கள். உறவுகளே சேட் பண்ணுங்கள், பேசலாம்.
208 வெளியே.
அன்பு உறவுகளே சேட் பண்ணுங்கள், பேசலாம். சாப்பிட்டாச்சுங்களா? என்ன டின்னர்? டிஃபன் ஐட்டங்களா? சாப்பாடு ஐட்டமா? சொல்லுங்கள், பேசலாம். வாங்க லைவுக்கு வாங்க நண்பர்களே, புதிய உறவுகளை வாங்க பேசலாம். வாங்க உறவுகளே பேசலாம். யாரும் பேச மாட்டேங்கிறீங்க, சேட் பண்ணுங்கள். அன்பு உறவுகளே இனிய இரவு வணக்கம் அனைவருக்கும். சேட் பண்ணுங்கள் உறவுகளே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அன்பு உறவுகளே சேட் பண்ணுங்கள், பேசலாம். புதிய உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நண்பர்களே சேட் பண்ணுங்கள், பேசலாம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனல் ஓப்பன் பண்ணி பாருங்கள். Couples videos, Vadivel comedy videos போட்டிருக்கோம். உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்கும். நண்பர்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை போல் அன்பு உள்ளங்கள் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணணும். சேட் பண்ணுங்கள். சாப்பிட்டாச்சுங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? அன்பு உறவுகளை சேட் பண்ணுங்கள், பேசலாம். யாரும் சேட் பண்ண மாட்டேங்கிறீங்களே.
ஒருத்தர் கூட சேட் பண்ண.
அன்பு உறவுகளை சேட் பண்ணுங்கள், பேசலாம். 1K subscribe இன்னைக்கு ரீச் பண்ணியிருக்கோம். எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் உங்களை போகிற புதிய உறவுகளுக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை போல் அன்பு உள்ளங்களில் சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் குட் குவாலிட்டி வீடியோஸ் போட முடியும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
உறவுகளை அப்படியே லைவுக்கு லைக் பண்ணுங்கள், சேனல் ஓப்பன் பண்ணி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை போல் அன்புள்ளவங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைவுக்கு வாங்க, பேசலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்கிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் சேட் பண்ணுங்கள், பேசலாம். என்ன ஊர் நீங்கள்? சேலம். நான் இப்போ இருக்கிறது ஒசூர். சப்போர்ட் பண்ணுங்கள், நல்லா கமெண்ட் பண்ணுங்கள். அன்பு உறவுகளே, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். லைவுக்கு அப்படியே லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களை போல் அன்புள்ளவங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். 5 பேர் பார்க்குறாங்களா? தெரியுது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பேசலாம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சேனல் ஓப்பன் பண்ணி பாருங்கள், வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் நடித்து போட்டுட்ருக்கோம். உங்களை என்டர்டெயின், உங்கள் மக்களை மகிழ்விப்பதே சிறந்த மகிழ்ச்சின்னு நினச்சி வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நடித்து போட்டுட்ருக்கோம். பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல வேல்யூபிள் கமெண்ட் கொடுங்க. நாங்கள் தொடர்ந்து நல்ல வீடியோஸ் போடுறோம். உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பயும் தேவை ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள். Please support friends. Okay, hi friends, chat பண்ணுங்கள், பேசலாம். அப்படியே லைவுக்கு லைக் பண்ணுங்கள். ஒன்று யாருன்னு தெரில. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தர் பார்க்குறீங்க, சேட் பண்ணுங்கள், பேசலாம். வரீங்க, பார்க்குறீங்க, போயிடுறீங்க, எதுவும் சேட் பண்ண மாட்டேங்கிறீங்களா? அன்புறவுகளை சேட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பேசலாம், சேட் பண்ணுங்கள். சாப்பிட்டாச்சுங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளை பொழுது நல்ல பொழுதாக அனைவருக்கும் அமையட்டும். தொடர்ந்து லைவ் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேட் பண்ணுங்கள். Okay, thank you so much. Good night, sweet dreams, have a great tomorrow.